ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். ஒருவர் மீது குரு பார்வைப்பட்டால் அவர் வாழ்க்கையில் கல்வி, வேலை, குடும்பம் என அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எனவே மக்கள் குருவை மிகுந்த பக்தியுடன் வணங்குவதை நம்மால் பார்க்க முடியும். எனவே குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசிகளில் நகர்வதால் ஒரு மாற்றமான கட்டத்தை ஏற்படுத்துகிறது. இது குறிப்பிடத்தக்க ஜோதிட தாக்கங்களை உருவாக்குகிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்தில் தொடங்கி அக்டோபர் முதல் நவம்பர் வரை கடகராசியில் சிறிது காலம் உச்சம் பெறுகிறார். குறிப்பாக மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளுக்கு உயர்ந்த நன்மைகளை வழங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் குரு பயணம். இந்த பெயர்ச்சியின் போது குரு அதன் விரிவான மற்றும் உருமாறும் பண்புகளை தொடர்ச்சியாக முக்கிய இயக்கங்கள் மூலம் வெளிப்படுத்தும். குரு பகவான் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் நுழைகிறார். அது அறிவுசார் ஆய்வு, தகவமைப்பு மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றில் வலுவான கவனம் செலுத்துகிறது. மிதுனம் என்பது கருத்துக்கள், நெட்வொர்க்கிங் மற்றும் புதுமைகளின் செழிப்பு வளரும் ஒரு காற்று ராசியாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த ஆண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மே பதினான்காம் தேதியும் பெயர்ச்சி அடைய உள்ளார். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்பராசியிலும் படுகிறது. இந்த அடிப்படையிலும் சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளால் ஏற்பட்டுள்ள கிரகசாரா மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் தரப்பட்டுள்ளது. வேத ஜோதிட சாஸ்திரத்தில் குரு மிகவும் மங்களகரமான கிரகமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாவது மற்றும் ஏழாவது மற்றும் ஒன்பதாம் பார்வை மூலம் பார்க்கும் வீட்டின் மீது அமிர்தத்தை போர்வை மூலம் சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசியிலும் பெயர்ச்சித்து வருகிறார். இப்போது மே பதினைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து வெளியேறி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புதன் ஆட்சி புதன் ஆட்சிக்கு உட்பட்ட மிதுன ராசியில் மாறுகிறார். ஒரு ராசியில் சுமார் பதிமூன்று மாதங்கள் பெயர்ச்சிப்பதால் சனி அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகம் இதுவாகும். குரு கிரகம் கடவுள்களின் குரு என்று அழைக்கப்படுகிறது. இவை இயற்கையாகவே சுப கிரகங்கள். இது தவிர தனுசு மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியாகவும் குரு கடகத்தில் உச்சநிலையில் உள்ளது மற்றும் மகரத்தில் அதன் தாழ்வான நிலையில் கருதப்படுகிறது. குரு ஒரு நபர் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை போன்ற அனைத்தையும் அடைய உதவுகிறது மற்றும் சமூகத்தில் மரியாதை அளிக்கிறது. குரு அஸ்தங்க நிலை சுபமாக கருதப்படவில்லை. இந்த நேரத்தில் அனைத்து சுப காரியங்களையும் செய்வது குரு என்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அவை அஸ்தங்களின் போது திருமணம் முதலிய சுப காரியங்கள் தடைப்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வாக்கு கிரகமாக மாறி அங்கிருந்து துலாம், தனுசு மற்றும் கும்பராசிகளின் மீது அமிர்தம் போன்ற பார்வையை செலுத்தும். இந்த ராசிகளின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்ற ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பல்வேறு வகையான சுப பலன்களை காணலாம். குரு பகவான் ஒரு சுப கிரகம். இது ஒரு நபரின் வாழ்க்கையில் மங்களத்தை தருகிறது. இது சமூக நம்பிக்கைகள், மதம் மற்றும் ஆன்மீகத்துடன் நம்மை இணைக்கிறது மற்றும் நமக்குள் மதத்தை அளிக்கிறது. இது சரி மற்றும் தவறு பற்றிய பாடத்தை நமக்கு கற்பிக்கிறது மற்றும் தனது மதிப்புகள் மற்றும் கலாச்சாரத்தின் கலவையை பேணுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல நல்லிணக்கத்தை பேண வேண்டும். இதனால் எந்த வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க முடியும். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையில் உங்கள் ராசிகளின்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். குரு பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதிகள் பாதிக்கப்படும். நல்ல மற்றும் கெட்ட நேர விளைவுகளை காணலாம். இதனுடன் குருவின் அனுகூலத்தை பெற இந்த ஆண்டு நீங்கள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை ஏற்படுத்தும் என்பதை ஏற்படுத்தும். மேசராசி, ரிஷபராசி, மிதுனராசி, கடகராசி, சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி மற்றும் மீனராசி. குபேர யோகம் இந்த பன்னிரண்டு ராசிகளில் எந்த ராசிகள் பெறப்போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம்.
Kumbam Rasi. கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் உங்களுக்கு வீண் அலைச்சல், வீண் பழி, தாய்க்கு பீடை, வீடு, நிலம் போன்றவற்றால் பிரச்சனைகள், அடகு வைத்து விற்பனை செய்தல், சிறு வாகன விபத்து அல்லது வாகனத்தில் செலவுகள், கால்நடைகள் சேதம், செலவினை சூழ்ச்சியில் மாட்டிக்கொள்ளுதல், சுபகாரிய தடங்களை சந்திப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் சனி பகவான் ஏழரை சனியாக மிகவும் கஷ்டப்படுத்தி வந்தார். இதற்கெல்லாம் பரிகாரமாக உங்களது நோய் தீர்க்கும் மருந்தாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய மிதுன ராசிக்கு செல்லப் போகிறார். மேலும் உங்கள் ராசியையே பார்வையிட போவதால் குரு பார்க்க கோடி நன்மைகள் என்பது போல உங்களது ஏழரை சனியின் பாதிப்பும் நீங்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தையும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தையும் உங்கள் ராசியையும் குரு பகவான் பார்வையிட போகிறார். உங்கள் வாழ்வில் இந்த குரு பயிற்சியானது வசந்தத்தை ஏற்படுத்தப் போகிறது. குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் அள்ளித்தர போகிறார். பற்பல வசதிகள் ஏற்படும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் நடைபெற துவங்கும். அதற்குண்டான பண உதவி, ஒத்தாசை முதலியவை கிடைக்கும். லோன் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய தொழிலை ஆரம்பிப்பீர்கள். நீண்ட நாட்களாக தேவையில்லாமல் தவித்தவர்களுக்கு நல்ல வேலையும் அமையும். உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் உத்தரவு கிடைக்கப் பெறுவீர்கள். சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நன்மைகள் அதிகம் ஏற்படும். குரு பகவான் ராஜயோகம் பெற்று மிகுந்த யோகங்கள் தருவார். மனைவி பிள்ளைகள் வழியில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தொழிலில் லாபத்தை இப்போதுதான் கண்ணால் பார்ப்பீர்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போயிருந்த திருமணம் சடங்கு போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாகும். புத்திர பாக்கியம் ஒரு சிலருக்கு ஏற்படும். கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். உடல் உபாதை நீங்கி மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். வெளிவட்டார பழக்கம் நன்மைகள் தரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் சாதகமாக முடியும். தெய்வ வழிபாடு, தீர்த்த யாத்திரை செல்வீர்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது கும்பராசிக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். குரு வக்கர கதியில் கடகத்தில் இருக்கும் எழுபத்தி இரண்டு நாட்கள் பலன்கள் சுமாராக இருக்கும். வியாபாரிகள் பழைய தொழிலில் இருந்த முடக்கம் நீங்கி தொழில் புது பொலிவுடன் நடக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் போட்டிகள் குறைந்து லாபம் கணிசமாக வளரும். பழைய சரக்குகள் மளமளவென்று விற்பனையாகும். தொழில் நவீன உக்திகளை புகுத்துவீர்கள். எதிர்பார்த்த லோன், பேங்க் லோன் போன்றவை கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் அமையும். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் லாபம் நிறைய வரும். புதிய மிஷின், கட்டிடம் வாங்குவீர்கள். பலவிதமான வசதிகள் உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் நல்ல மதிப்பு தருவார்கள். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் போன்றவை கிடைத்து சந்தோஷப்படுவீர்கள். ஆபீஸில் நீங்கள் கேட்ட லோன் உடனே கிடைக்கும். சக ஊழியர்கள் மதிப்பு தருவார்கள். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். பெண்கள் கணவர் உங்கள் மீது பாசமாக நடந்து கொள்வார். நீங்கள் விரும்பியதையெல்லாம் வாங்கி தருவார். மாமியார் நாத்தனார் உறவு திருப்திகரமாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்கள் நல்ல மதிப்பை அடைவீர்கள். நீண்ட நாள் வியாதி குணமாகும். புத்திர பாக்கியம் கைகூடும். நூதனமான ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம். புது வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகமும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர சாமான்கள் வாங்கும் யோகமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன்பொருள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. மாணவர்கள் நல்ல முறையில் படிப்பீர்கள். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை சம்பாதித்து கொடுப்பீர்கள். விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உயர்கல்வி அடைவீர்கள். கலைஞர்கள் வெளிநாடு செல்லும் பாக்கியமும் உண்டாகும். வருமானம் உயர ஆரம்பிக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் திறமை பளிச்சிடும். பேரும் புகழும் உண்டாகும். உங்கள் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பித்து விட்டது. அரசியல்வாதிகள் உங்களை விட திறமையானவர்களை விட உங்களுக்கு கட்சியில் செல்வாக்கு பெருகும். பதவிகள் தேடி வரும். வருமானமும் உயரும். உங்கள் சுற்றியே அரசியல் நடக்கும் அளவுக்கு பெருமை அடைவீர்கள். எதிர்காலத்தில் மிகவும் சிறப்படைவீர்கள். விவசாயிகள் கால்நடை வாகனம் விருத்தியாகும். விளைச்சல் நல்ல முறையில் இருக்கும். அதிகமாக கிடைக்கும். நிலபுலன் வாங்குவீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் சனி பகவானையும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரையும் பூஜித்து வரவும். வசதி இல்லாதவர்கள் வியாழந்தோறும் சிவன் கோவிலில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். பொன் புஷ்பராகம், கொண்டைக்கடலை, மஞ்சள் வஸ்திரம் போன்றவற்றை உத்தமமான அந்தணர்களுக்கு தானம் செய்யுங்கள். ஒரு முறை ஆலங்குடி சென்று வருவது நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.